4ஆம் தேதி கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4ஆம் தேதி திருநெல்வேலியில் நடக்கின்ற திருநெல்வேலி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட வாகையடி முனையில் வைத்து ஒரு மாபெரும் கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார்கள். அதே போன்று பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை தொகுதியில் உள்ள பாளை மார்க்கெட் அருகில் ஒரு மாபெரும் கூட்டம். இரண்டு மாபெரும் கூட்டங்களிலும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பரப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதற்காக திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகம் பூரா எல்லா பகுதியிலிருந்தும் ஒன்றியத்திலிருந்தும் பேரூராட்சியிலிருந்தும் மக்கள் வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறார்கள். அந்த மாபெரும் கூட்டம் வந்து எதற்காக எல்லா இடங்களிலும் செல்லும் இடங்களிலெல்லாம் எடப்பாடியார் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் பெரிய அளவில் அலை அலையாக கூட்டம் கூட்டமாக கடல் போல் கூட்டம் கூடுகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் 50 மாத திமுக ஆட்சியின் மேல் உள்ள வெறுப்பு, இந்த மக்கள் விரோத ஆட்சியின் மேல் உள்ள வெறுப்பு. அந்த வெறுப்பின் காரணமாக கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் நல்லாட்சி தந்த எடப்பாடியார் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கும் முகமாக மக்கள் கூடுகிறார்கள். 2026 தேர்தல் வெற்றி பெறப்போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப்போவது உறுதி. மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் முதல்வராவது காலத்தின் கட்டாயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக ஒரு அங்கங்கே செல்லும் இடமெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய அளவிலே மக்கள் கூடி அவருடைய பேச்சை கேட்கவும் ஆரவாரமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். திருநெல்வேலிக்கு வந்து 2ஆம் தேதி இரவு இங்க வந்துடுறாங்க. நாளைக்கு 3ஆம் தேதி முழுக்கும் திருநெல்வேலியில தான் இருக்காங்க. 3ஆம் தேதி எந்த நிகழ்ச்சியும் கிடையாது. 4ஆம் தேதி 3ஆம் தேதி ஓய்வு. 4ஆம் தேதி நாளை 4:30 மணிக்கு காலையில 10 மணிக்கு வந்து ஒரு விவசாயிகளுடைய குறைகளை கேட்டு ஒரு கலந்துரையாடல், வியாபாரிகளுடைய குறைகளை கேட்டு ஒரு கலந்துரையாடல், அதே போன்று குறைகளை வந்து முக்கியஸ்தர்கள்ட்ட கேட்டு அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு என்ன வழி என்று அது ஒரு கலந்துரையாடல் அவர் தங்கியிருக்கும் ஆர்ஆர்என் ஹோட்டலில் உள்ள அந்த கல்யாண அரங்கில் நடைபெறுகிறது. காலையில 10 to 11 11:30 வரைக்கும். அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் 11 மணிக்கு புறப்பட்டு தச்சநல்லூர் வழியாக தாழையூத்து போகும் வழியில் உள்ள அமோகா பேலஸ்ன்னு ஒரு புது கல்யாண மண்டபம், அந்த கல்யாண மண்டபத்தில் ஐடி விங்கினுடைய ஒரு ஆய்வு கூட்டம், ஐடி விங்கினுடைய ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். 4:30 மணிக்கு புறப்பட்டு ஆர்ஆர்என் ரோட்ல இருந்து புறப்பட்டு வாவடி முனையில நின்று பேசுறார். பேசி முடிச்ச பிறகு அங்கிருந்து புறப்பட்டு மேல ரத வீதியை வந்து அதே போல ராயல் தேட்டர் வழியாகவோ அந்த வழியா வந்து பின்பக்கம் நயனாவத்தங்கரையா வந்து அதே மாதிரி நெல்லையப்பர் ஹை ரோடு வழியா வந்து நேரா மார்க்கெட்டு நம்ம சுலோச்சன முதலியார் பாலத்து வழியா நேர மார்க்கெட்ல போய் மீண்டும் இந்த பாளையங்கோட்டை கூட்டத்தில் பேசுறாரு. அது நல்ல தீர்ப்பு தானே. அது வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து கண்டிக்கப்பட வேண்டியதான். நீதிமன்றமே அதை சரியான தீர்ப்பை தான் சொல்லியிருக்கு. அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அதிகாரிகள் அவ்வளவு பேரும் அவங்க ஆபீஸை விட்டுட்டு தெருவுக்கு வந்து வேலை பார்க்கங்கிற பேர்ல ஒரு போலி கபட வேட நாடகம் நடத்துறாங்க. இது நாடகம் தான். இது 50 மாசம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? 4.5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த வேலையை முதல்ல இருந்தே செஞ்சிருக்கலாம்ல. 3 வருஷமா வந்து மகளிர் உரிமை தொகை கொடுக்கணும்னாங்க, கொடுக்கவே இல்லை. எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் மாநில நிர்வாகிகளும் அங்கங்கே கூட்டம் போட்டு 3 வருஷம் கொடுக்கல. 36 மாசம் 36,000 ரூபா சேர்த்து கொடுத்துருக்கணும். ஆனா ஒவ்வொரு மாசமும் 1000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. அதை 2 கோடி 25 லட்சம் கார்டுக்கு கொடுக்கல, மொத்த கார்டு கொடுக்கல, 1 கோடி கார்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் 1.25 லட்சம் கார்டு, 1 கோடி 25 லட்சம் கார்டு கொடுக்கணும்னு சொல்லி ஏமாத்து வேலை நடத்திட்டு இருக்காங்க. 525 பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க தேர்தல் சமயத்துல 2021ல. அதே மாதிரி இது ஒரு பொய்.